அனைவருக்கும் நமஸ்காரங்கள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டத்தில் அதாவது கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி விஸ்வாச வருஷம் பார்த்தலாம் திங்கட்கிழமை சனி அதாவது திங்கட்கிழமை பிரதோஷ காலம் சோமவார பிரதோஷ காலம் மிகவும் வசந்த காலம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார் சரி முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை கொள்ளலாம் நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் ஜமாக்கிரஜம் சாயாம் மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனேஸ்வரம் சனி பகவானை வணங்கி கொள்ளும் சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லோமேயானால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது ஆயுள் காரகன் அதை தவிர உங்களுடைய வேலை அதை தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் காரகத்துவத்தை கொடுக்குறார் அது உங்களுடைய தொழில் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன் நோய்வாய்ப்படுதல் அது தவிர வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறது அசிங்கப்படுறது அடுத்தவாகிட்ட வந்து அவமானப்படுறது வந்து முடிஞ்சவர்களும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம் இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனி வந்து போராளி குணம் வரும் உங்கள் பின்னாடி வந்து மக்களினுடைய செல்வாக்கு அதிகமாகும் சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினைச்சா யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசா புக்திகள்லதான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து பெரிய இடத்தை பிடிச்சிருக்க கூடிய காலகட்டமாக பார்க்கறோம் இந்த சனி பகவானின் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலிவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனி காரகத்துவம் நல்லபடியாவே அமையும் கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக பயப்படுத்தக்கூடும் வசியப்படுத்தக்கூட கூட கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் போராளி குணம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை தன்மையை விலம் எடுத்து வெளியே கொண்டு வருவார் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் மாஸில் அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான இது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும் அதனால் சனி திசை வரும்போது பார்த்த இல்லையானால் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரியான பொசிஷன்ஸ்ல இருந்தோமேனால் கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும் சரி இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரே அதிபதி பத்து பதினொன்றாம் வீடு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவனஸ்தானம் ஜீவனம் ஆயுள் இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுன்னு இருக்கக்கூடியவர் சனி சரி இந்த சனி கெடுதல் மட்டும்தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்லை சனியை வைத்து நிறைய நன்மைகளும் உண்டு சனியை சனியை வைக்கிறதுனால பார்த்த இடையானால் ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்கார்றது பெறுகிறது அதை தவிர வந்து மக்களின் செல்வாக்களை அது அதிகமாக பெறுறது மக்களின் செல்வாக்குகள் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மக்களால் போற்றப்படக்கூடியவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போராளி குணம் அதிகமாக இருக்கும் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும் சரி இந்த சனி வந்து எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அதை சிறுநீரக பிரச்சனை அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் அதாவது கழிவு பாதைகள் வரக்கூடிய உபாதைகள் கிட்னி ப்ராப்ளம் அதை இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது அதுவரை பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானங்கள் அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம் சரி இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது பொதுவாகவே சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான் லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சின் மூலியமாகவே கூடியவர்களாக இருப்பார்கள் சட்டம் ஒழுங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றவங்களுக்கு பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இப்ப பார்த்த இல்லையான சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த வக்கர நிவர்த்தி அடையறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள அவருடைய வேகம் கம்மியாக இருந்தது அதன் மூலியமாக பலன்களும் கம்மியாக இருந்தது இப்பொழுது பார்த்தீர்கள் அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாச காலம் தான் வந்து இருக்க போறார் அதற்கு பிறகு அவருக்கு சனி பயிற்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி வருது அதாவது கும்பத்திலிருந்து மீன போகிறார் இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார் ஏன்னா சனி பகவான் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் துலாத்தில் உச்சமாக இருக்கு அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா அளவு கோல் வச்சிருப்பாங்க அது வந்து ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும் துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு ராசி அதனால வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது எடுத்துக்கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்லதுக்கு நல்லதை கொடுக்கறதும் கெட்டதுக்கு கெட்டதை கொடுக்கறதும் சனியினுடைய வேலை அதனால சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை நீங்கள் செய்த தர்மம் அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் ஏழர சனி அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அவருடைய பிரச்சனைகள் என்ன அது எப்படி எப்படிலாம் மாற்ற மாற்றங்களை உங்கள் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரி இப்போ சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஒருவேளை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில்ல போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுங்க அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சாதம் வைங்கும் குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சுட்டு அதுக்கப்புறம் சாதம் காகத்துக்கு வைங்கும் தவிர சனிக்கிழமை எள்ளு வழக்கு போடுங்க யாருக்கு சனி பகவானுக்கு எள்ளு வழக்கு போடுங்க ஒரு எட்டு எழு வழக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம் எட்டு பிரதட்சிணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம் அதோட பார்த்தா சனி பகவான் அப்படின்னு சொல்லும் போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள் காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புதுசாக புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் தவிர தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது இல்லாமல் காரலை சாயர்கிறவா கால் ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்ணுறதுனாலும் பண்ணுங்க சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்க தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேன்னா நல்லெண்ணெய் கொடுக்கலாம் தயிர் சாதம் கொடுக்கலாம் கருப்பு துணி கொடுக்கலாம் அது தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம் அது தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது தோல்னா இந்த லெதர் ஷூஸ் சாக் லெதர் பர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம் லெதர் பேக் கொடுக்கலாம் லெதர் கோட் கொடுக்கலாம் லெதர் கிளவுஸ் கொடுக்கலாம் அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள் அதாவது வீடு இருக்கிறவர்கள் போன்றவை அதை தவிர வந்து இப்போ அந்த சுவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த பாண்டு மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும் இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னா ஆணி அந்த மாதிரி சுத்தி உளி இதெல்லாம் வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா சனி பகவான் கும்பராசியில் இருக்க கும்பராசில இருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சம சப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்தில் உரும் அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது வெச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வையில் வரக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய வித்மகே சாயா புத்திராய தேமிகி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாது அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் வாங்க நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுற போடுறேன் பாருங்கள் அதை பார்த்து எட்டு தரம் வாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் உங்களுக்கு ஜோதிடத்திற்கு அதாவது அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் அப்படின்னா ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை நீங்கள் அனுப்பிச்சிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை போட்டு அவங்களுடைய டிஸ்கஷன் பண்ணுறேன் நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவாள்லாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமே ரிஷபராசி மிருகசீர்ஷ நட்சத்திரம் நினச்சிட்டு இருப்பா ஆனால் மிதுன ராசி மிருகசீர்ஷத்தில் இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லையும் சரி நட்சத்திர பாதங்கள்லையும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இதனால் வந்து உங்களுக்கு இப்போது நல்ல தசை நடக்கிறது நினச்சிட்டு இருப்பீங்க தசை ஒன்றும் கை கொடுக்காது பெரிய பிரச்சனையில் மாற்றிட்டு இருப்பீங்க சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் வக்கர நிவர்த்தி என்னுடைய பலன்களை பார்க்கலாம் மீன ராசி அன்பர்கள் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு சரி இப்போ வந்து சனி பகவானுடைய மாற்றங்கள் அதாவது வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரல உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அதாவது கும்ப ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தியாரர் இது என்ன சார் செய்யும் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இவ்வளவு நாள் அவங்களுக்கு ஏழரை சனி கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது அதனால இப்போ வந்து ஏழரை சனி முழுக்க முழுக்க ஆரம்பம் அதாவது ஆரம்பம் இல்லை அதாவது ஆறு மாதம் நடுவில் ஒரு மூணு நாலு மாசம் வந்து அவர் வக்கரத்துல இருந்ததுனால பெரிய பிரச்சனைகள் தெரியல இப்ப வந்து சிறு சில பிரச்சனைகள் வெளியில வரும் என்ன வெளியில வரும் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை விட்டு நாட்டை விட்டு வெளியில போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் அதாவது வெளிநாடு வெளிபூர் போகக்கூடிய கண்டிப்பா கொடுப்பார் அதீதமான அலைச்சல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பணவரவு நல்லபடியாக இருக்கும் ஆனால் பேச்சில் ரொம்ப கவனமா இருக்கணும் குடும்பத்தில் வந்து சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி ஏன்னா பேச்சில் பிரச்சனை வரும் அது தவிர குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள பேச்சில் விவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் சனி பகவான் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார் அது தவிர உங்களுடைய ராசிக்கு அதாவது ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தையும் பார்க்குறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஆறாம் இடத்துல பார்க்கக்கூடிய சனி பகவான் தேவையற்ற சண்டைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு கடன் புதுசாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருக்கிற கடன் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் மட்டும் ரொம்ப நிதானமாக இருக்கிறது மிகவும் நல்லது உங்களுடைய உடல் நலத்தில் அதாவது உடல் நலம் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் உங்களுடைய தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் வெளிநாடு வெளிவூர் போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு அவன் நினச்சி யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி அதை தவிர லெசர் கிரேட்டில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஆனால் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாகியத்தை கொடுப்பார் அது மட்டும் நிச்சயமாக உண்டு ஏன்னா ஒன்பதாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாகியத்தை கொடுப்பார் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துலேயே இருந்து ஒன்பதாம் இடத்தையும்

அந்த கடைசி ரெண்டரை வருஷம் இந்த என்ன சொல்றது விரய சனி இருக்குது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் முடியறது தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வெளி ஊர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள பேச்சில் பிரச்சனைகள் வரக்கூடிய குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அதன் மூலியமாக தேவையற்ற செலவு வரும் அது தவிர பார்த்த உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கும் வாய்ப்புக்கு மெமரைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கம்மி மெமரைஸ் பண்ணும்போது மறக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு போக முடியும் ஆனால் அவர்கள் நினைச்ச இன்ஸ்டிடியூஷன் அதாவது அவர்கள் நினைச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் சற்று கம்மியாக தான் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் புதிசாக வந்து வேலை மாற்றங்கள் வரும் வேலையில புது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அரசாங்கம் சம்பந்தமாக சற்று பின்னடைவு இருக்கும் அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனை வரும் அதவர புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பழைய கடன்களை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையென்னால் உங்களுக்கு தசாபுக்தி கொஞ்சம் சற்று பின்னடைவாக இருக்குமே ஆனால் நீங்கள் வந்து இந்த திருச்செந்தூர் போயிட்டு வாங்க தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க முருகப்பெருமாள் கோவில் அங்க வந்து பார்த்த சனி பகவான் ஆஹ் இதுல இருக்கர் அதாவது என்ன சொல்றது கிழக்கு முகமா பார்த்து உட்காந்துருக்கார் அவரை போய் சேவிச்சிட்டு வாங்க அந்த சனி பகவானை போய் போய் சேவிச்சுட்டு வாங்க வார வாரம் இங்க இருக்கக்கூடிய கோவில்ல விநாயகர் கோவில்லையோ எங்கேயோ பக்கத்துல இருக்கிற கோவிலில் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தயிர் சாதம் வந்து பெருமாளுக்கு விநியோகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க இருக்கிற சாமிக்கு விநியோகம் பண்ணிட்டு அங்க இருக்கிற மக்களுக்கு கொடுங்க உங்களுக்கு வந்த பிரச்சனை வரக்கூடிய பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக பறந்து போகும்